திருச்சிற்றம்பலம். அன்பர்களே, தயாபரன் மடம், துறவியர் மடம், நல்ல சிவனடியார் சேதுபதி அவர்கள் இதை முன்னிருந்து வெகு நாட்களாக நடத்தி வருகிறார்கள். நித்திய அன்னதானம், துறவிகளுக்கு சாதுக்களுக்கு நித்தியமாக அன்னதானம், மதிய உணவு கொடுக்கிறார். அற்புதமான அடியார். 26/10/25 ஞாயிற்றுக்கிழமை 38 கிலோ கொண்ட அற்புதமாக பட்டு நூல்களான மாலையை பெருமானுக்கு நேர் அண்ணாமலையாருக்கு சாற்றினார். அம்பாளுக்கு திருமாங்கல்யம் செலுத்தி அந்த பேரையும் பெற்றிருக்கின்றார். நேற்று ஞாயிற்றுக்கிழமை சிவநல்விழா பொலிவு அற்புதம். அம்மையக்கு தீபமங்கலம் காண்போம்.
எம்பிரான் அண்ணாமலையாருக்கு அரோகரா. எம்பிராட்டி உண்ணாமுலை தாய்க்கு அரோகரா.
போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம் போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் ஈரா வினையடிகள் போற்றிமால் நான்முகனும் காணாத புண்டரிகம் போற்றியாம் உய்ய ஆட்கொண்டருளும் பொன்மலர்கள் போற்றியாம் மார்கழி நீராடி ஏலோர் எம்பாவாய்.
எம்பிராட்டி உண்ணாமுலை தாய் உடனாகிய எம்பெருமான் திரு அண்ணாமலையார் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிராட்டி உண்ணாமுலை தாய்க்கு அரோகரா.
விழா பொலிவில் மண்ணினில் பிறந்தார் பெரும் பயன் மதிசூடும் அண்ணலார் அடியார் தமை அமுது செய்வித்தல் என்ற தெய்வச் சேக்கிழார் வாக்குக்கேற்ப நித்திய அன்னதானத்தை தொடர்ந்து 67வது நாளாக தொடர்ந்து நடத்தி வருகிறது தயாபரன் துறவியர் மடம். வாழ்க இவர்களது சாதுக்களுக்கும் துறவியருக்கும் அன்னம்பாளிக்கும் தொண்டு. சிவா திருச்சிற்றம்பலம்.